இயேசு நாமத்தினாலே உங்கள் ாலேவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இந்த வெள்ளிக்கிழமை இருப்பீர்களாக மன இருக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக இன்று காலையிலே சபையில் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது சரியாக பத்து மணிக்கு ஆரம்பிக்கிற ஜெபத்திற்கு நீங்கள் திரளாய் கடந்து வந்து கர்த்தருடைய சம் ஜபிக்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக ஒன்று குருந்தர் பத்தாம் அதிகாரத்தில் அப்போசனாகிய பவுல் பன்னிரெண்டாம் வசனத்தில் விதமாய் சொல்லியிருக்கிறார் இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை குறித்து நம்ம எச்சரிக்கை உடைய விழா இருக்கணும் அதுல ஒண்ணு நிற்கிட்டால் நான் எப்படி நிக்கிறேன் பார் என்னை பார்த்தியா என் பலத்தை பார்த்தியா என் உறுதியை பார்த்தியான்னு சொல்லி நினைக்காதே தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் ஏனென்று கேட்டால் வீழ்ச்சி என்பது யாருக்கும் எந்த நேரத்திலும் வரக்கூடிய ஒன்று அப்படி வராதபடி அது சொல்லிட்டு அடுத்த வசதியில் சொன்னாரு மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை இல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை கடந்து எல்லா விதமான சோதனைகளும் எல்லா மனுஷருக்கும் வரக்கூடிய சோதனை தான் உங்களுக்கும் எனக்கு ஏதோ ஒரு புதுமையா வந்துடல தேவன் உண்மை இருக்கிறார் அதாவது உங்களுக்கு நேரிடுகிற சோதனை எல்லாருக்கும் நேரிடுகிற சோதனை தான் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார் உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவரிடம் கொடுக்க மாட்டார் நம்மால எவ்வளவு தாங்க அவருக்கு தெரியும் பாரம் சுமக்க தெரியும் வலி தாங்க அவருக்கு தெரியும் ஒரு வலி நம்ம எந்த அளவுக்கு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் வலி நமக்கு அவர் அனுமதிப்பார் எந்த அளவுக்கு பாரம் தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் தூக்குவதற்கு நமக்கு அனுமதிப்பார் என்னுடைய மகள் சிறு குழந்தையா இருக்கும்போது நாங்கள் இரண்டாவது மாடியில் வசித்து தூந்தோம் கீழே தண்ணீர் அடிக்கணும் பம்பு அடிக்கணும் நல்லது தண்ணிக்கு நான் ஒரு பெரிய பக்கெட் எடுத்துட்டு மேலே ஏறி போவேன் அப்போ என் மகள்கள் கேப்பா டாடி நானும் சுமக்கணும் ஆனால் என்னுடைய பக்கெட்டை கொடுத்தா அவள் ஆசைக்கக்கூட முடியாது அதனால ஒரு நாள் ஒரு சின்ன சொப்பு பக்கெட் வாங்கி கொடுத்தேன் அவள் அதில் தண்ணி எடுத்துட்டு வருவாள் ஏன்னா எனக்கு தெரியும் என் மகளுக்கு எவ்வளோ பாரம் சுமக்க முடியும் அதுக்கு மிஞ்சி அவளை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் நானே அப்படி ஜெய்வேன்னு சொன்னா நம்முடைய பரலோக பிதா நம்மால் தாங்க முடியாத பாரத்தை நமது மேல் சுமத்த மாட்டார் அது மாத்திரமல்ல திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு இடம் கூடாமல் அந்த சோதனை தாங்கிக் கொள்ளத்தக்கதாக சோதனை தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் ஏன் இந்த வாசனத்தை இந்த காலையில் எனக்கு தந்தார் என்று எனக்கு தெரியாது ஆனால் ஒருவேளை நீங்கள் ரொம்ப பேர் சோதிக்கப்பட்டு ஐயோ இவ்வளவு பெரிய சோதனைய மாட்டிட்டு இருக்கிறேனே என்னால் தாங்க முடியல என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கலாம் ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார் நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கூடாமல் அந்த சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டு பண்ணுவார் அதாவது உங்களுக்கு தப்பித்துக் கொள்ளத்தக்கதான வழி உண்டு பண்ணுவார் கொள்ள மாட்டீர்கள் அந்த வேதனையில் சிக்கிக் கொள்ள மாட்டீர்கள் இன்று கால வேளையில தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு போக்கையும் ஒரு வழியையும் ஆண்டவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதை நிச்சயமாய் செய்வார்னு நான் நம்புகிறேன் ஞாயிற்றுக்கிழமை சாட்சியா கேட்பேன் கர்த்தர் உங்களுக்கு அப்படியே செய்வார் வருஷத்து முள்ள எங்கள் பிதாவே காலவேளையில தந்த வார்த்தைக்காய் நன்றி சுவாமி திராணிக்கு மேலாக எங்களை சோதிக்காத ஒரு நல்ல தேவன் உண்மையுள்ள கர்த்தர் நாங்கள் வாசிக்கிறோம் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒப்பு கொடுக்காத உண்மையுள்ள கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவை தாங்கி பலப்படுத்தி ஆசீர்வித்து உடைய பரிசுத்த நாமத்தை எங்கள் மூலமாய் மகிமை மகிமைப்படுத்திக் கொள்வீராக இன்றைக்கு யாராக சோதனை பெரிதா இருக்கிறது என்று சொல்லி சங்கடப்படுவார்கள் தாங்க முடியலையே என்று சொல்லி சங்கடப்படுவார்கள் போக்கிடம் இல்லையே என்று சொல்லி சங்கடப்படுவார்கள் அவளுக்கு நல்ல ஒரு போக்கிடத்தை தப்பித்துக் கொள்ளும்படியான வழியையும் அவளுக்கு நீர் அனுப்பி தருவீராக பரிசுத்த நாமத்தை மைப்படுத்தும் ஜெயத்தோடு வாழ உதவி செய்யும் துதி கணம் எல்லாம் உமக்கே செலுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் மறந்துட வேண்டாம் நம்முடைய திராணிக்கு மேலாக நம்முடைய கருத்தர் நம்மை சோதிக்கவே மாட்டார் சரி சோதிச்சிட்டாரு தப்பித்துக் கொள்ளும்படியான வழியையும் அவர் உங்களுக்கு கொண்டு கொண்டு அது இந்த நாளிலே உங்களுக்கு செய்வாராக காட் பிளஸ் யூ அபண்டன்ட்லி அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் ஆமேன்